செஞ்சதுக்கு உண்டான செயலை நீங்க செயல்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன் அது மட்டும் இல்ல இந்த தென்காசியில வந்து எல்லாரும் பக்கத்திலேயே குற்றாலமும் இருக்கு அதனால அந்த இடத்த வந்து ரோடு வந்து ரோடாவே இல்லை குண்டு முடியுமா இருக்கு அத வந்து நீங்க சரி பண்ணி ஆகணும் என்ன சொல்றீங்க இப்ப சமீபத்துல கூட என்ன சொல்றீங்க ஆயிரம் கோடி ஒதுக்கிருக்கோம் எல்லா சாலைகளும் போடுறோம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்றது ஒன்றா இருக்கு ஆனால் வந்து பார்க்கணும்னா இங்கே நிலமையே வேலையாக இருக்கு அதனால இங்கே உள்ள சாலைகளை சரி பண்ணி ஆகணும் இது வந்து மக்களோட கோரிக்கையாக இருக்கு நீங்களும் வாக்கு சேகரிக்க வரும்போது அவங்கள்ட்ட செஞ்சு கொடுக்குறேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கீங்க திருப்பி இனிமேல் இருபத்தாறுலாம் வந்து மக்களை பார்க்க போகிறீங்க உங்களுக்கு சரியான பாடத்தை நிச்சயமா புகட்டுவாங்க அதில் ஒன்றும் சந்தேகமே இல்ல அதனால இப்போ இருக்கிற இன்னும் ஒரு வருஷம் இருக்கு ஒழுங்காக வேலையை பார்த்து அவங்களுக்கு நீங்க சொன்னதெல்லாம் செய்யணுங்கிறத கேட்டுக்கிறேன் திமுக வந்து தேர்தல் அறிக்கை கொடுக்கும் யாரும் மக்கள் யாருமே கேட்கல தானாவே கொடுத்து நான் நீட்டை எடுத்துருவேன் நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதிகள்ல மக்கள்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி நீங்க செய்யறது நல்லது கிடையாது இப்ப சமீபத்துல அமைச்சர் வந்து ஒருத்தர் சொல்றாரு என்ன சொல்றாரு சட்டசபையில சொல்றாரு நாங்க பத்து லட்சம் கோடி முதல் என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்